ஹாய் ஹலோ, இந்த சிக்ஸ் மினிட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜிம்கி பற்றி தான் இருக்கும். ஸோ யாருக்காச்சும் வந்து ஜிம்கி பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. ஜிம்கி வந்து ஃபார்ட்டி பேர்ஸ் ஆர்டர் வந்துச்சுங்க. ஸோ அதனால் ஃபார்ட்டி டிஃப்ரெண்ட் கலர்ஸில் த்ரெட் சுற்றி வச்சுருக்கேன். வச்சு அது மேலே வந்து பீட் கேப்பும் போட்டு ஒன் டே ஃபுல்லாக காய வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஒர்க் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் இதுக்கு வந்துட்டு மேலே ஸ்டெட்டு வந்து இது கூட jhumka கூட அட்டாச் பண்ணுறதுக்காக நம்ம வந்து இந்த ஹெட்பின் வச்சு பீட்ஸ் கோத்து நம்ம வந்து ஹேங்கிங் ஒன்று ரெடி பண்ணணுங்க. அதுதான் நெக்ஸ்ட்டு ஒர்க்கு. ஸோ அதுக்கு தான் வந்து கலர்ஸ் பார்த்து ஃபுல்லாகவே ஃபார்ட்டி கலர்ஸையும் அடுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர்த்துக்கு இருக்கிற டவுட்டு பார்த்திங்கன்னா ஹெட்பின் போடணுமா ஐ பின் போடணுமான்னு தான். இந்த வீடியோலேயே அதுக்கான டவுட்டையும் கிளாரிஃபை பண்ணியிருக்கேங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஸோ பீட்ஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபைவ் எம்எம் எடுப்பேன், இல்லை ஃபோர் எம்எம் எடுப்பேங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஜிம்கி வந்து பெரிய சைஸ் வந்துச்சு அப்படின்னா நான் ஃபைவ் எம்எம் எடுப்பேன். அதுவே சின்ன சைஸ் வந்துச்சுன்னா ஃபோர் எம்எம் பீட்ஸுங்க. இந்த கோல்டு ஆன்டிக் தான் நான் எடுப்பேன். அதுதான் வந்து நம்மளுக்கு கருக்காது, நல்லாயிருக்கும், எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்க. ஸோ அதனால் அந்த ஆன்டிக் பீட்ஸ் தான் நான் எடுப்பேன். ஓகேங்க, ஜிம்கிக்கு மேலே போடுற ஸ்டெட்டுக்கு நம்ம வந்து ஓஹெச்பியில் பண்ணலாமா, கேன்வாஷில் பண்ணலாமா, இல்லை வந்துட்டு எம்டிஎஃப்பில் பண்ணலாமா, நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குங்க. ஸோ ஒரு சிலர் என்கிட்ட கேட்குறது எம்டிஎஃப் போட்டால் வந்து வெயிட்டாக இருக்குது, தொங்குமே, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்ததே இல்லைங்க. நான் பண்ணி கொடுத்தது வந்துட்டு வெறும் M D F zero point five inch use பண்ணி தான் இது வரைக்கும் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ரொம்ப அழகான ஒரு நல்ல ரிவ்யூஸ் தான் எல்லாத்துக்கிட்டே இருந்தும் வந்திருக்கு. ஸோ தொங்குது அப்படின்லாம் யாருமே சொன்னதில்லை, வெயிட்டாக இருக்குன்னு சொன்னதில்லை. ஏன் வந்துட்டு O H B sheet canvas ஷீட்லாம் யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னா, எனக்கு வந்து அந்த canvas ஷீட் நான் முதல்ல யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். பட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு அதில் கட் பண்ணுறது அதெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது, லைட்டாக சைடில் பிசுறு தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு தண்ணியில் பட்டால் சீக்கிரமாக அந்த கம் வந்து ரெண்டும் கழண்டு வந்துடுதுங்க. நிறையா எனக்கு அதில் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்க மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அதனால் canvas ஷீட்டில் பண்ணுறதே கிடையாதுங்க. அதே தான் O H B ஷீட்டில் பண்ணோன்னா தாங்குமா அப்படிங்கிற டவுட் எனக்கு இருக்குது. ஸோ ஏன்னா வந்துட்டு அது ரொம்ப வந்துட்டு ரொம்ப மொத்தமாக இருக்காதுங்க. ஸோ குந்தன்ஸ் நம்ம வைக்கக்குள்ளே ஓவர் வெயிட் கீழே ஜிம்காக்கு கொடுக்கக்குள்ளே அது வந்து தாங்குமான்னு எனக்கு தெரியாது. ஸோ அதுவுமே கட்டிங்ஸ் வந்து சைடில் கரெக்டாக பண்ணணும், இல்லைன்னா அசிங்கமாக இருக்கும். இப்போ எம்டிஎஃபாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரவுண்ட் ஷேப்பாகவே வந்துடுது. ஸோ அதனால் அழகாக அதில் குந்தன்ஸை நம்ம ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்குங்க, ஒர்க்கும் நமக்கு ஃபாஸ்ட்டாக முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் எப்பயுமே நான் ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா எம்டிஎஃப் தாங்க. எம்டிஎஃப்பில் வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் தான் இது வரைக்கும் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதுதான் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அடுத்தது வந்துட்டு இதுக்கு ஹெட் பின் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ ஹெட் பின்னும் எடுத்திருக்கேன் உங்களுக்காக. வந்து நான் அடுத்தது ஐ பின்னும் எடுத்து காமிக்கிறேன். ஸோ ரெண்டுமே நம்ம கோத்து பார்க்கலாம், இதில் என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. ஸோ இதில் வந்துட்டு நான் ஃபோர் எம்எம் பீட்ஸ் தாங்க, ஆன்டிக் பீட்ஸ் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே வந்துட்டு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்து கட் பண்ணி கொட்டி வச்சுக்கிட்டேங்க. ஃபார்ட்டி பேர் ஜிம்கிக்கு நான் வந்து இதெல்லாம் கோர்த்து முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட one hour one and half hours ஆச்சுங்க. ஸோ அதை தான் நான் சுருக்கி உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஒர்க்லேயும் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணலைன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாதுங்க. அதையுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிஸ்டர் ஆர்டர் வரல, சிஸ்டர் ஆர்டர் வரலன்னு யோசிக்கிறீங்களே இல்லையே, நம்ம என்னென்ன ஹார்ட் ஒர்க் போடணும் நிறைய விஷயத்த யோசிங்கங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான ஆர்டர்ஸ் கண்டிப்பாக தேடி வரும். ஸோ இதுக்கு வந்து நோஸ் பில்லர் அண்ட் கட்டர் தேவைப்படுங்க. ஸோ அது ரெண்டையுமே எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு ஹெட்பின் எடுத்திருக்கேன். ஹெட்பின்னில் வந்து பார்த்திங்கன்னா பீட்ஸ் கோத்துக்கலாம். இது வந்து ஐபின்ங்க, ரவுண்டாக கீழே இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஐபின்னு. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு எப்படின்றத பார்க்கலாம் நம்ம இப்போ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹெட்பின்னில் கோத்துருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாக கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் வந்துட்டு நல்லா ஃப்ளாட்டாக இருக்குங்க, நமக்கு தெரியாது ஜிம்கி கோத்ததுக்கப்புறம். இதில் பாருங்கள், ஸோ ஐபின்னில் கோத்திருக்கேன், கீழே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த ரவுண்டு, ஸோ அந்த ரவுண்டு நமக்கு தெரியாமல் நீட் ஃபினிஷிங் வரணும் அப்படின்றதுக்காக மட்டும்தாங்க நான் வந்துட்டு ஐ பின் யூஸ் பண்ணாமல் ஹெட் பின் யூஸ் பண்ணுறேங்க. ஸோ அப்படி நம்மளுக்கு போகக்குள்ளே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக தெரியும், நமக்கு வந்து எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாதுங்க. ஸோ அழகாக இருக்கும். ஸோ கட்டர் வச்சு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நோஸ் பீலர் தாங்க யூஸ் பண்ணணும். நல்லா வந்துட்டு கடைசி எட்ஜில் வந்து நீங்கள் வந்துட்டு வளைச்சி விட்டு ஒரு பெண்டு கொடுத்தீங்கன்னா அழகாக வளைஞ்சிருங்க, சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ பார்க்குறதுக்கு சட்டுன்னு வேலை முடிகிற மாதிரி தாங்க இருக்கும். பட் வந்து நம்ம இந்த ஃப ஃபார்ட்டி ஃபேரையும் போட்டு முடிக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி one and half hours time எடுத்துச்சுங்க. So பொறுமையாக ஒன்று ஒன்றுமே கரெக்டாக நேராக இருக்காங்கிறத பார்த்து அழகாக போட்டு வச்சாச்சுங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஈவினிங் வந்து எனக்கு போச்சுங்க. ஸோ ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஸோ எதுக்குங்க சிஸ்டர் ஜிம்காக்கு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. பேங்கிள்ஸை விட ஜிம்கீஸ்க்கு தாங்க ஒர்க் அதிகம். ஸோ இந்த ரேப்பிங் வந்து இருக்குல்ல பார்த்தீங்களா, ஸோ இது வந்து அவ்வளோ நீட்டாக கொடுத்தா மட்டும்தாங்க ஜிம்கி அழகாக இருக்கும். ஸோ அந்த ரேப்பிங்க்கு காசு கண்டிப்பாக நானுமே கொடுத்து தாங்க பண்ணுவேன், டீம் மெம்பர்ஸ்கிட்ட கொடுத்து பண்ணுவேன். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நான் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன், அவங்க அழகாக எனக்கு ரேப் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அப்படி பார்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு நான் குறைஞ்சது வந்து இதுக்கு வந்து நான் ஃபிஃப்டீன் ருபீஸ்னாச்சும் ஒரு பேருக்கு கொடுக்கணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் ஹார்ட் ஒர்க் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுலேயுமே வந்துட்டு ஸ்டெட்டில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஸ்டெட் பேஸ் ஒட்டணும், இதை காய வைக்கணும், அதுக்கப்புறம் ஹூக் போடணுங்க, ஜம்ப்ரிங் கோக்கணும், அதுக்கப்புறம் குந்தன்ஸ் ஒட்டணும், கீழே மேலே ரெண்டுலேயும் ஒட்டணும். அது மட்டும் இல்லைங்க, மறுபடியும் இது ரெண்டையும் ஸ்டெட்டையும் ஜிம்காஸையும் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய வேலை இந்த ஜிம்கீஸில் தாங்க இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ஜிம்கீஸ் இந்த ரேட்டுங்க.